நீங்கள் பெரும் விவசாயியா அல்லது உணவுப் பொருட்கள் எல்லாம் பாதுகாப்பாக வச்சிருந்து விற்கக்கூடிய வியாபாரியா? அப்படியானால் உங்களுக்கு மிக மிக தேவையான ஒரு திட்டம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அக்ரிகல்ச்சரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் ஃபைனான்சிங் ஃபண்டுன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. ஏஐஎஃப்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் நீங்கள் குடோன், அதாவது Ware house வைப்பதற்கு கடன் வழங்கப்படுகிறது. நிறைய திட்டங்கள் இருக்குது அந்த ஸ்கீமில். அதில் ஒரு திட்டம் தான் இந்த Ware house திட்டம். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் வந்து ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் அந்த திட்டத்திற்கு பயன்பெறலாம். அதில் பத்து சதவீதம் மட்டும் நீங்கள் கொண்டு வந்தால் போதும், மிச்சம் அத்தனையும் வங்கியில் கடன் கொடுப்பார்கள். அந்த வங்கியில் கடன் கொடுக்கறதுக்கு எந்த விதமான சொத்து பிணையம் இல்லாமல் கொடு கொடுக்கணும், அதுதான் முக்கியம். அது இல்லாமல் ஒன்பது பெர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து மூன்று பெர்சன்ட் கழித்து உங்களுக்கு ஆறு சதவிகிதத்தில் உங்களுக்கு இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். இந்த திட்டத்தை பயன்பெறுவதற்கு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணணும். A I F scheme.